Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஒரு பெரிய நடிகர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு கூட நடிக்கிறதுக்கு. நல்லா இருந்துச்சு. அவங்க சொல்லும்போது இந்த கேரக்டர் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு போய் பண்ணிட்டேன். ஆனால் டைலாக் பேசும்போது எனக்கு கொஞ்சமாக தெரிஞ்சிச்சு, என்னடா இது நம்ம டைலாக் கம்மியாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இந்த மூணு மாதமாக கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தப்பா. ஆனால் டப்பிங் பேசும்போது உண்மையிலேயே நான் நினச்ச மாதிரியே எனக்கு டைலாக் கொடுத்தாங்கப்பா. அப்புறம் ஒரு இடத்துல நானாக ஒரு டைலாக் போட்டேன். டைரக்டரும் சூப்பருன்ட்டாங்க, அந்த கூட இருந்தவங்களும் சூப்பருன்ட்டாங்க. எனக்கு அதுதான் பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளாம் யார், ஒரு சின்ன நடிகை, நம்ம இந்த டைலாக் நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு உண்மையிலேயே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா. படம் ரிலீஸ் ஆகும்போது சொல்கிறப்பா, என்னுடைய ஆதரவாளர்கள் நான் நல்லபடியாக வளரணும், நல்லபடியாக வாய்ப்பு கிடச்சி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் என்னுடைய சேனலில் பதிவு போடுறீங்க. அதுக்காகவே இந்த பதிவை நான் போட்டேன். யாராவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் அவங்க திறமையை வச்சு ஏதாவது பண்ணும்போது அவங்கள பாராட்டணும். அந்த பாராட்டுற குணம் என்னுடைய ஆதரவாளர்களுக்கு இருக்குது. அதுக்கு இன்னமும் நான் நிறைய நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வலசை வீரமங்கை சிவப்பிரியா அவங்களும் நிறைய சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூட இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்கள பாராட்டி ஸ்ரீபாபு டைரக்டர் அருமையாக பேசியிருக்காரு. வாங்க பார்ப்போம்.
அவங்கள பத்தி எனக்கு அவங்களோட எனக்கு பழக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் தான். அந்த நாலு மாசத்துல அவங்க கூட பழக்கம் பத்து வருஷம் அவங்க செய்த பணிகள் வந்து வியக்கத்தக்க வகையில ரொம்ப ஏராளமான பணிகள். அது வந்து ஒரு பத்து நிமிஷம்லாம் சொல்லி முடிச்சிட முடியாது. ரொம்ப வியப்பா இருந்தது. அவங்க அவங்க கூட நான் குறுகிய காலம் ஒரு நாலு மாசமா பழகிட்டேன். அவங்க கிட்ட ஒரு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, யார் இவங்களுக்கு வீரமங்கைன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்து இவங்ககிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஸ்டோரி ஒன்று சொன்னாங்க என்கிட்ட. சத்தியமா வீரமங்கை தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நானே அவங்க கிட்ட சொன்னேன். அப்படிப்பட்ட வெளியே சொல்ல முடியாத வீர தீர செயல்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அவ்வளவு சாஃப்டான ஆளு. என் மேல ரொம்ப மரியாதை வச்சு என்னை கூப்பிட்டு இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை என்னால முடிஞ்ச அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் பாராட்டும்படி அந்த பாட்டு யூடியூப்ல மிக சிறப்பாக அது ஒரு சினிமா பாடல் மாதிரியே பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த படம் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு வாய்ப்பு படம் பண்றதுக்காக எனக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. மேடம் சொல்ல மாட்டாங்க, சொன்னா செய்யாத விட மாட்டாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்போ அந்த பாட்டை எழுதியவர் கவிஞர் நலங்கிள்ளி அவர்கள் எழுதியிருக்காரு. இவர் வரைக்கும் ஒரு பத்து படங்களுக்கு மேல பாட்டு எழுதிட்டாரு. இப்ப அனிருத் இசையில அஜித் குமாரோட அடுத்த படத்துல எழுதியிருக்காரு. விடிய கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால மேடம் கூட தொடர்ந்து என்னோட பயணம் இருக்கும். அவங்க கூட உங்களோட பயணங்களும் சிறப்பா இருக்கணும். அவங்க உங்களை ஆதரவு வந்து தொடர்ந்து அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இந்த ஏரியாவில் அவங்க வந்து யாரையுமே பிரிச்சு பார்க்காத வெளியே இல்லை. யாரு இங்க இந்த ஏரியா மட்டும் இல்ல, வளசரவாக்கம் மட்டும் இல்ல, நிறைய நிறைய ஊர்கள். அதாவது நான் நிறைய கேள்விப்பட்டேன், அவங்க நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தேன் நானும் மேடம் மட்டும். போன வாரம் முந்தன வாரம் என்னால் பேசவே முடியல. அவ்வளோ விஷயங்கள் எல்லாமே ஆதாரப்பூர்வமாக அவங்க சொல்றாங்க. அவங்க.
இவர் ஒரு நல்ல படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. ரிலீஸ் ஆக போகுது படம். வீரமங்கை சிவப்பிரியா அவங்களுக்கு இவர் ஒரு அருமையான பாடல் இவர் மூலியமாக எழுதினார். நானும் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.